அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த மைண்ட் ஃபிட் மாரத்தான் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ஒரு கேள்வியை முன் வச்சு அந்த கேள்விக்கு உண்டான வேல்யூவும் எமோஷன்ஸையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதிலிருந்து நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயங்களையும் நீங்கள் பல்வேறு விதமாக அதை உணர்ந்து கொண்டு வருவீர்கள். அந்த வகையில் இன்றைய கேள்வி, நீங்கள் உண்மையிலேயே நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன? இந்த கேள்வியை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கேள்வியில் ஒரு நுட்பத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் உண்மையிலேயே நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் ஒரு விஷயம் என்ன? எனக்கு இது நல்லா இருக்கணும், எனக்கு இது நல்லா இருக்கணும், எனக்கு இது நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிற ஒரு விஷயம் எது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். இந்த கேள்விக்கு நீங்கள் பெரும்பான்மையான பேர் என்ன பதில் எழுதியிருப்பீங்கன்னு கொஞ்சம் போய் நீங்கள் உங்கள் பதிலை எடுத்து பாருங்கள். எது நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் பதில் எழுதியிருப்பீங்க. கணவன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தான் பதில் எழுதியிருப்பீங்க. ஆனால் இங்கே கேள்வி என்ன? நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு விஷயம் என்னன்னு தான் கேட்டோம். அப்போது என் கணவர்கிட்ட இந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு கூட சொல்லலாம். அதுவும் இதில் பதில் தானே. என்னுடைய தொழிலில் நான் செய்கிற இந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கணும்னு நினைக்கலாம், இதுவும் பதில் தானே. ஆனால் என் தொழில் நல்லா இருக்கணும்னு எழுதியிருப்பீங்க, குடும்பம் நல்லா இருக்கணும்னு எழுதியிருப்பீங்க. இப்போது நம்மளுடைய எண்ணம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது எதையுமே பொதுவாகவே பார்க்கிறது. இப்போ இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கிற வேல்யூ என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாத்தையுமே பொதுவாகவே பார்க்குறீங்க, ஸ்பெசிஃபிக்காக இன்னும் நீங்கள் பார்க்கல. ஆனால் உங்கள் மனம் விரும்புறது எப்போவுமே ஸ்பெசிஃபிக்காக தான் விரும்பும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் லட்டு சாப்பிட்றது பிடிச்சிருக்குதா, இல்லை ஒரு பர்டிகுலர் ஸ்வீட்டு கடையில் வாங்குகிற லட்டு சாப்பிட்றது பிடிச்சிருக்குதா? நீங்கள் மைசூர் பாக் சாப்பிட்றது பிடிச்சிருக்குதா, இல்லை ஒரு பர்டிகுலர் கடையில் வாங்குகிற அந்த ஒரு ஸ்வீட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? அப்போது நீங்கள் உங்கள் மனம் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அது விரும்புகிறது, அந்த விஷயத்தை தான் உங்கள் மனம் செய்ய விரும்புது. அப்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ, மனம் பொதுவாக இல்லாமல் எப்போவுமே ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்கும். நம்பர் 1. ரெண்டாவது, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய எமோஷன் என்ன? நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு விஷயம் என்னவாக இருக்கும்னா, எப்பவுமே உங்கள் மனம் எதை ஈர்க்கிறதோ அதைத்தான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதைத்தான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறீங்க. அப்போது என்னிடம் அன்பாக இருக்க வேண்டிய, அன்பாக இருக்கிற மனைவி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அந்த மனைவி அதை செய்தார்கள்னா நல்ல மனைவி, நல்ல கணவன் சொல்கிறீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அன்பாக இல்லைன்னா அவ எனக்கு பிடிக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் போய் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நமக்கு சாதகமாகவோ நமக்கு உதவியாகவோ நிறைய பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் நன்றாக இருக்கணும்னு நினச்ச அந்த ஒரு விஷயம் இல்லை, அதனால் அவங்களுடைய ஒட்டுமொத்த கேரக்டரையோ அல்லது ஒட்டுமொத்த விஷயத்தையுமே நீங்கள் தவறாக பார்க்கக்கூடிய சுபாவமாக இருக்குது. அப்போ இங்கே எமோஷன் என்ன அப்படின்னா, என் மனம் எதை விரும்புகிறதோ, நான் விரும்புவதை நான் உணரும்போது, நான் விரும்பியதை அக்னாலேஜ் பண்ணும்போது என் மனம் சந்தோஷப்படுது. நான் விரும்பியதை என் மனம் உடன்படலை, அனுபவிக்கலைங்கும் போது அது துக்கப்படுது. அப்போது இப்படித்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு செயலை அடைவதற்குண்டான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் நீங்கள் உழைக்கிறதா நினைக்கிறீங்க. ஆனால் உழைக்கிறதுல நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த ஒரு விஷயம் இல்லைங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்துறீங்க. ஆனால் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பை இழந்துடுறீங்க. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் அந்த வாய்ப்பை அனுபவிப்பதற்கு தொடர்ச்சியாக நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கும்போது தான் உங்களுக்கு பிடிச்ச அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்த முடியும். அப்போது உங்கள் மனம் எப்போவுமே ஒன்று எக்ஸைட்மெண்ட்டை விரும்பும், இல்லைன்னா சில நேரங்களில் அக்ரெசிவாக இருக்க நினைக்கும், இல்லைனா சில நேரங்களில் டாலரன்ஸாக இருக்க விரும்பும், இல்லைனா சில நேரங்களில் எனர்ஜியாக இருக்க விரும்பும். அந்த விரும்புகிற அந்த ஒரு விஷயத்தை பாருங்கள். அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்துலேயும் அப்ளை பண்ண பாருங்கள். எனர்ஜினா எல்லாத்துலேயும் எனர்ஜி அப்ளை பண்ணுங்கள். எக்ஸைட்மெண்ட்னா எல்லாத்துலேயும் எக்ஸைட்மெண்ட் அப்ளை பண்ணுங்கள். டாலரன்ஸ்னால் எல்லாத்துலேயும் டாலரன்ஸாக அப்ளை பண்ணுங்கள். உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வெளிப்புடன். நன்றி.